சின்ன கிராமம் திண்டுக்கல் பக்கத்துல எங்க அம்மாவுடைய ஊர் உங்க ஒருத்தர் இருந்தாரு ஹாஜாபாய் ஹாஜாபாய் ஒருத்தர் இருந்தார் ஒரு சாதாரண மனிதர் தான் வருவாரு அவர் வருவாரு பாத்ரூம் எல்லாம் பண்ணுவார் காசு யார்ட்டையும் கேட்க மாட்டார் அவராக கிளீன் பண்ணுவாரு பள்ளிவாசல கூட்டுவாரு இருந்து யாராவது தொழுகிக்கு வந்தாங்கன்னா அவங்க காரெல்லாம் கழிவு விடுவாரு யாராவது கொடுத்தா வாங்கிக்குவார் யார்ட்டையும் கேட்க மாட்டார் அவர் ஆனா என்ன சொல்லுவார் யார் முசாவை பண்ணாலும் எல்லாத்துக்கும் முசாவை பண்ணுவாரு நான் ஹஜ்ஜுக்கு போறேன் துவா ஹஜ்ஜுக்கு போறேன் துவா எப்படி சொல்லுவார் அப்போ நாங்கள்லாம் சின்ன பசங்கள்லாம் அவரை கேள்வி பண்ணுவோம் ஹாஜாபாய் எப்போ ஹஜ்ஜுக்கு போறீங்க எப்ப பாஸ்போர்ட்லாம் எப்போ இந்த வந்துடும் அடுத்த வாரம் பாஸ்போர்ட் வந்துடும் அடுத்த வாரம் டிக்கெட்லாம் வந்துரும் போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவார் எப்போ கேட்டாலும் இதான் சொல்லுவார் நான் அப்புறம் ஓதியெல்லாம் முடிச்சு பெரிய பிள்ளை ஆயிட்டேன் பட்டம் எல்லாம் வாங்கின பிறகு நான் ஊருக்கு போறேன் ஊருக்கு போய் பள்ளி முத்தவள்ளியை சந்திக்கும் போது யதார்த்தமா கேட்குறேன் முத்தவள்ளி சாப் ஹாஜாபாயை காணம எங்கன்னு கேட்டேன் ஹாஜாபாயை காணம்னு அவர் அழுதார் முத்தவல்லி அழுதாரு நான் கேட்டேன் ஏன் ஹாஜார் அழுகிறீங்கன்னு கேட்டேன் மொரோனா ஹஜா போய் மௌத்தா போயிட்டார் அப்படின்னு சொன்னார் அங்கே பெரிய ஷாக்கெல்லாம் இல்லை மௌத்தா போயிட்டாருன்னா மௌத்தா போதான செய்வாங்க மௌத்தா ஆகிட்டான் அப்படியா அதுக்கே அழுகிறீங்கன்னு கேட்டேன் கேட்டு சொன்னார் மொரோனா எங்க மூத்தானார் தெரியுமா மக்கால் போய் மௌத்தா போனார் எங்கள் மூத்தானார் காபால் மௌத்தா மூத்தாயிருக்கார் எனக்கு ரொம்ப ஷாக் எப்படி ஹஜியார் அப்படின்னு கேட்டேன் மொரோனா என் தொழுகிக்கு ரோட் ரோட்டு மேலே அந்த பள்ளி இருக்கும் மக்கள்லாம் தொழுகைக்கு வருவான் காரை நிப்பாட்டிட்டு ஒரு ஆள் தொழுகைக்கு வந்திருக்கார் காரை நிப்பாட்டு தொழுகி தொழுக்கி வந்திருக்காரு தொழுதுட்டு அவர் போகும்போது சாப்பிடுவான் வாங்கி தரட்டுமா காரெல்லாம் துடைக்கட்டுமான்னு போய் கேட்கிறார் அதெல்லாம் ஒண்ணும் வேணா நான் போறேன் அவர் போகும்போது முசாவா பண்ணிருக்காரு போய் முசா பண்ணி நல்லா தோன்றாருங்களா தோச்சிங்க ஹஜ்ஜுக்கு போறேன்னு இருக்கார் அவர்கிட்ட போய் இவர் அவர் கேட்டார் எந்த ஹஜ்ஜுக்கு போறீங்க எப்போ போறீங்கன்னு கேட்டாரு அதெல்லாம் தெரியல ஹஜ்ஜுக்கு போறேன் எந்த டிராவல்ஸ்ல போறீங்கன்னு கேட்டிருக்காரு அவர் டிராவல்ஸ்லாம் என்னென்ன தெரியாது அவருக்கு இந்த கார்ல வந்தார்ல இவர் டிராவல்ஸ் நடத்துறவர் இவர் எல்லாத்தையும் ஹஜ்ஜுக்கு அனுப்புறவர் முத்தவழியை கூப்பிட்டு கேட்டோன்னே இப்படி சொன்னோன்னே ஒண்ணுமே செய்யலை வந்தவர் ஹஜாபாய் உங்கள்கிட்ட பேக் இருக்குதா அப்படின்னு கேட்டார் எனக்கு ஒண்ணுமே இல்லை ஒண்ணு பே வாங்கி ரெண்டு ட்ரெஸ்ஸை வாங்கி என் கூட வர்றீங்களான்னு கூட்டு போயிட்டார் நான் அவரை சந்திச்சேன் திண்டுக்கல்ல சர்வீஸ் செஞ்சிருக்காரு நான் அவர் போய் சந்திச்சேன் காஜா பாய் ஊருன்னு அவர் அவர் அழுகுதாருந்துச்சு நான் ஆயிரக்கணக்கான பேர்த்த ஹஜ்ஜுக்கு கூட்டு போயிருக்கிறேன் இவர மாதிரி ஒரு மனிதரை நான் பார்த்ததில்லை எல்லாம் முடிஞ்ச பிறகு லொகுருடைய ரொகுருடைய காபாக்கு வர்றோம் தொழுகிறோம் தஜிதாலே அவன் மௌத்தா போயிட்டார் எவ்வளவு பெரிய வாய்ப்பு அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை ஓட்ட சைக்கிள் மட்டும்தான் இருந்துச்சு ஆனா எல்லாம் அவரை இங்க கொண்டு போயிட்டான் சில பேர் ஐம்பது உமரா செய்யறோம் ஐம்பது உமரா மௌத் அங்காகணும்னு மூத்து கிடைக்கல இங்க வந்து இங்க வந்துதான் மூத்தா பத்து ஹஜ் செய்யறாங்க அங்க மூத்தா போகணும்னு வாய்ப்பே இல்லை இங்க வந்துதான் மூத்து மனிதர்களை யாரையுமே இவங்க தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்கன்னு நினைக்காது எல்லாரும் உலகத்துல எல்லாரும் உயர்ந்தவங்கதான் நல்லவங்க நல்லவங்கதான்